அம்மாடி, நான் ஏதோ மனவேதனையில உன்கிட்ட அப்படி பேசிட்டேன். ஏதோ மனசுல வச்சுக்காத மயிலு.
பாக்கியம், மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வண்டி வந்திருக்கு.
எனக்கு கூட்டிட்டு போக வண்டி அனுப்பியிருக்காங்களா? நான் போய் பாக்குறேன்.
தெரியலையே.
மாமா வீட்ல இருந்து உன்னோட பொருள் எல்லாம் அனுப்பி வச்சிருக்காங்கக்கா.
யார் இதெல்லாம் கொடுத்து விட்டது?
பாண்டியனும் கோமதி அம்மாவும் தான் கொடுத்து விட்டாங்க. இந்த பொருள் எல்லாம் உங்க வீட்டுல இறக்கி வச்சுட்டு வர மட்டும் தான் சொன்னாங்க.
எல்லாம் அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
பாக்கியம், பொங்கல் தீபாவளிக்கு நாம கொடுத்த சீர் எல்லாத்தையும் திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க பாக்கியம்.
பாத்துக்கோங்கம்மா, எல்லா பொருளும் இறக்கி வச்சிட்டேன். அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சு. சரி வர்றேம்மா.
எனக்கு இதுக்கு மேல புருஷ வீடும் இல்ல, பிறந்த வீடும் இல்ல. இது எனக்கு மாமா வாங்கி கொடுத்த புடவை. மாசமா இருக்குன்னு சொன்னப்போ வாங்கி கொடுத்த புடவை.
இவ கழுத்துல மாப்பிள்ளை கட்டின தாலி இன்னும் அப்படியே தானே இருக்கு. அதுக்கு அவங்க பதில் சொல்லித்தானே ஆகணும். இங்க பாரு, அந்த கேஸ் மறுபடியும் கோர்ட்டுக்கு வரும்ல, நாம அப்ப பாத்துக்கலாம் மயிலு.
என் பிள்ளைக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு நினைச்சுதான் வருத்தமா இருக்குடா. நினைச்சு நினைச்சு எனக்கு மனசே ஆற மாட்டேங்குது. இவ எதுக்கு எனக்கு போன் பண்றா?
யாரு?
அதான் உங்க அருமை அக்கா மயில். நிம்மதியா இருக்க விட மாட்டா போல இருக்கு நம்மள. ஏண்டா பழனி, இந்த பிடிக்காதவங்க போன் பண்ணா அது நமக்கு வராம இருக்கிறதுக்கு ஏதோ பண்ணுவாங்களே, முதல்ல அதை பண்ணு.
அது பிளாக்.
சும்மா போன் பண்ணிக்கிட்டே இருக்கா. அவ நம்பரை பிளாக் பண்ணுடா.
பண்றேன் அக்கா. மயில் எனக்கு போன் பண்ணிருக்கு.
அடி பாவி, ஒவ்வொருத்தரா கூப்பிட ஆரம்பிக்கிறாளா அவ? டேய், நீயும் அதே மாதிரி பிளாக் பண்ணு.
கால் எடுக்க மாட்டாரு. அடுத்து யாரை கூப்பிடலாம்? ராஜி.
உனக்கு அடிக்க ஆரம்பிச்சிட்டாளா? சாமான் செட்டை கொண்டு போய் இறக்குன உடனே அவளுக்கு பொறுக்க முடியலையோ?
போனை எடு ராஜி, போனை எடு.
இத பாருடி, நீயும் அவ போன் வர முடியாத மாதிரி பண்ணுடி.
மீனாக்கு கூப்பிடலாம். மீனா, நீயாவது எடு மீனா.
உனக்கு தான் அடிப்பாவ, உன் ஃப்ரெண்டு தானே. அக்கா அக்கா அன்விய போ, முதல்ல போனை பிளாக் பண்ணு.
சித்தப்பா, நான் கொடுத்த லெட்டரை அப்பா கிட்டயும் சித்தப்பா கிட்டயும் கொடுத்துட்டீங்களா?
என்ன என்னடி லெட்டரு?
இல்லத்த, போலீஸ் ஸ்டேஷனுக்கு கோர்ட்டுக்கெல்லாம் வந்ததுக்கு, நம்ம கூட நின்னதுக்குன்னு எல்லாத்துக்கும் thanks சொல்லி ரெண்டு பேருக்கும் சித்தப்பா கிட்ட லெட்டர் கொடுத்து அனுப்புனேன். சித்தப்பா, நீங்க கொடுத்தீங்களா?
கொடுத்துட்டாமா, அவங்களும் படிச்சுட்டாங்க.
அவங்க ரியாக்ஷன் என்னவா இருந்துச்சு?
படிச்சுட்டு ஒரே ஃபீலிங்ஸ் தான். உன் அம்மாவும் சித்தியும் சொன்னாங்க, நேத்து ராத்திரி கூட உங்க அப்பா அரை இருட்டுல உட்கார்ந்து அதை படிச்சுக்கிட்டு இருக்கிறது நானே பார்த்தேன். என்னதான் இருந்தாலும் ஒருத்தர் உன்னை பெத்தவர், இன்னொருத்தர் சொந்த மக மாதிரி உன் மேல பாசம் வச்சு வளர்த்தவர். பாசம் இருக்கதானே செய்யும். இத பாரு, இத ஒரு ஆரம்பமா வச்சு முதல்ல நீ, அப்புறம் எங்க அக்கான்னு நீங்க ரெண்டு பேருமே பிறந்த வீட்டோட சேர்ந்துட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆசைதான், ஆனா அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல.
என் அப்பா கூட தான் நான் ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டேன்னு முதல்ல என் மேல கோவமா இருந்தாரு. அதுக்கப்புறம் மனசு மாறலையா? அதே மாதிரி உன் வீட்லயும் மாறுவாங்க. கொஞ்சம் பொறுமையா இரு. ஏதாவது ஒரு அதிசயம் நடக்கும் அத்தை. இல்லைன்னா அந்த அதிசயத்தை நாம நடத்தணும்.
சித்தப்பா, அப்பாவும் சித்தப்பாவும் வீட்டுல தானே இருக்காங்க?
ஆமாமா, வீட்டுல தான் இருக்காங்க.
நான் வீட்டுக்கு போகட்டுமா? நான் போய் பேசி பார்க்கவா?
ஏண்டி இந்த வேண்டாத வேலை?
அத்தை கோர்ட்ல இருந்து வீட்டுக்கு வந்த பிறகு நம்ம கிட்ட சுத்தமா பேசவே இல்லை. இந்த பிரச்சனைக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி ஆயிட்டாங்க.
போயிட்டு வா ராஜி.
ராஜு ஒண்ணும் எங்கேயோ போறேன்னு சொல்லலையே, அவ பிறந்த வீட்டுக்கு போறேன்னு தானே சொல்றா. அப்பா அம்மாவை பார்த்துட்டு வரேன்னு தானே சொல்றா. போகட்டு விடுக்கா. அக்கா, அண்ணனுக்கு இப்படி ஒரு பிரச்சனைன்னதும் இறங்கி வந்தாங்கல்ல, கூடவே இரு பழனின்னு என்னையும் சொன்னாங்க. ஆனா இப்போ என்னை இங்க வரவே கூடாதுன்னு சொல்றாங்க.
பாத்தியாடி, அவங்களதான் நீ பார்க்க போறேன்னு சொல்றியா?
ராஜி போனாலும் ஒருவேளை முகம் கொடுத்து பேசாம இருந்தாலும் இருப்பாங்க. ஆனா ராஜி இப்ப போறது நல்லதுதான். இந்த தடவை இல்லைனாலும் அடுத்த தடவை, அதுக்கு அடுத்த தடவை கண்டிப்பா ராஜி கிட்ட பேசிடுவாங்க. அவங்களுக்கு தான் நம்ம மேல மனசுக்குள்ள ஒரு ஓரமா பாசம் இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சுல்ல. ராஜி முயற்சினால அந்த பாசம் வெளியே வந்தா நல்லது தானே. நாம எல்லாருமே ஒண்ணு மண்ணா பேச முடிஞ்சா நல்லது தானே.
நல்லதுதான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா
அத்தை, நான் போயிட்டு வரேன். என்னதான் நடக்குதுன்னு நம்ம பாத்துருவோம். நான் வரேன் அக்கா, நான் வரேன். சித்தப்பா, நான் வரேன். போயிட்டு வந்து சொல்றேன்.
All the best.
ஆ.